அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாதங்களில் இரண்டாவது மாதமான வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி பிறக்க போகிறது. மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வைகாசி மாதம் அமைந்திருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இந்த வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக போகிறது, சாதகமான நிலைகளில் அவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அனுகூலமாக அமைய பெறப்போகிறது, பாதகமான விளைவுகளை தவிர்க்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றின பல தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாகனங்கள் மூலமாக ஆதாயம் உண்டாக பெறும். பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவாங்க. குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் வாய்ப்பிருக்கு. மனக்குழப்பம் தீரும். தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடித்து விடுவீங்க. தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதே சமயம் ஏற்கனவே வரவேண்டி இருந்து வராமல் நின்ற ஆர்டர்களும் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வேலை பளு, வீண் அலைச்சல் குறைய ஆரம்பிக்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையும். புதிய வீடு வாங்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. சிலர் பழைய வீட்டை புதுப்பிப்பாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறுங்க. வீண் கவலை நீங்க பெறும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரித்து காணப்படும். சகோதரர்களால் நன்மைகள் உண்டாக பெறும். துணிச்சலாக எதிலையுமே ஈடுபடுவீங்க. தொழில் வியாபாரம் விருத்தியடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். தடைப்பட்ட நிதி உதவியும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் அவசரப்படாம நிதானமாக மனதில் பதியும்படியாக பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உதவும். திறமை வெளிப்படும். அடுத்தவர் யாரும் குறை கூறக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாகவே இருப்பீங்க. எதிலையுமே லாபம் கிடைக்க பெறும். காரியங்கள் வெற்றிகரமாக நடைபெறும். அதே போல குடும்பத்துல இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்கள் நீங்க பெறுங்க. அவர்களது நலன்ல அக்கறை காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படாமல் பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும். இந்த காலகட்டம் தொழில் வியாபாரம் சுமாராக தாங்க இருக்கும். எதிர்பார்த்த பணவரத்து இருந்தாலும் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கலாம். போட்டிகள் தொல்லை தராமல் இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணிச்சுமை குறைந்து காணப்படுவாங்க. வேலை திறமைக்கு பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க.
அதே சமயம் கடன் பிரச்சனைகள் தொல்லை தராமல் இருக்குங்க. எதிர்பார்த்த பண வசதியும் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களது செயல்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்க பெறும். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான போக்கு காணப்படுங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கப்பெறும். விளையாட்டுக்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கலாம். உயர்வான எண்ணங்களுடன் சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருப்பவர்களுடன் நட்பு கொள்வீங்க. உடல் ஆரோக்கியமும் உண்டாக பெறும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தில் உறவினர்கள் மூலமாக நன்மை உண்டாகலாம். மனக்குழப்பம் நீங்கி எதுலையுமே தெளிவு பிறக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் காரிய தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வரவுக்கு உங்களுக்கு அதிக அளவிலேயே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். காரிய அனுகூலமும் அதிக அளவில் ஏற்படுங்க. அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது தற்காலிக பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகளும் கிடைக்கப்பெறுவாங்க. குடும்பத்துல ஒற்றுமை உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையில இருந்த மனக்குழப்பங்களும் தீருங்க. எதிலையுமே தெளிவான சிந்தனை உங்களுக்கு இருக்கும். குழந்தைகள் பற்றிய கவலையும் உண்டாகும். அதே மாதிரி அவர்களின் நலனுக்காக நீங்க கொஞ்சம் பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள்ல இருந்த முட்டுக்கட்டைகளும் நீங்கும். தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்கள் மூலமா நன்மைகள் உண்டாகலாம். வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க எளிதாக பணிகளை செய்யும்படி இருக்குங்க. மேலும் திட்டமிட்டு இந்த காலகட்டத்தில் நீங்க செயலாற்றுவீங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வரவேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வந்து சேரும். தந்தை மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே தெளிவான முடிவினை எடுப்பது அவசியம். மனதில் இருந்த வீண் கவலைகளும் நீங்க பெறுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திறமையான செயல்கள் மூலமா எடுத்த காரியம் சாதகமாக நடந்து முடியும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்திற்கு இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் விலகும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பும் இந்த காலத்துல இருக்கும். அதே சமயம் இந்த மாதம் குடும்பத்துல இருப்பவர்களுடன் இணக்கமான போக்கு காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையில இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெறும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் குறித்து கவலை உண்டாகலாம். வீண் செலவு குறையும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இருந்த தடைகள் விலகுங்க. போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கான தடைகளும் நீங்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான அலைச்சல் இருக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ஆதரவாகவே இருப்பீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறும். உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். வீண் கவலை நீங்கும். தடைபட்ட காரியங்கள்ல தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான நிலைகள் காணப்படுங்க.
குடும்பத்துல மரியாதை அதிகரிக்கலாம். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவி கிடையில மனம் விட்டு நீங்க பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மை தரக்கூடிய வகையில இருக்கும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரத்துல இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் தீரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். அதே மாதிரி துணிச்சலாக எதையுமே செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்து வந்த பகையும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த சிக்கல்களும் தீர ஆரம்பிச்சிடும். பணவரத்து சற்று அதிகரித்து காணப்படுங்க. அதே மாதிரி அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு வர வேண்டிய லாபமும் தக்க சமயத்துல வந்து உங்களுக்கு உதவி செய்யும். நீண்ட தூர பயணங்களால சாதகமான பலன்கள் நீங்க அடைவீங்க. இருப்பினும் மற்றவர்களிடம் பேசும்போதும் பழகும் பொழுதும் நீங்க கருத்து வேற்றுமை வராமல் தடுக்கக்கூடிய வகையில நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. வீண் அலைச்சல் குறைவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வீண் அலைச்சல் குறையணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா திட்டமிட்டு நீங்க உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. பாதுகாப்பான பயணம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இரவு நேர பயணங்களை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது சற்று கவனமா இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாதியில நின்று நீங்க வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடர ஆரம்பிச்சிடுவீங்க. சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையில திடீரென்று கருத்து வேற்றுமை உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை கவனத்துடன் இருக்க பாருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து நீங்க அனுசரித்து போனீங்க அப்படின்னா அனைத்துமே நல்ல நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரிதளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாத வண்ணம் தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி பிள்ளைகள் கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகளை நீங்க செய்து கொடுப்பீங்க. இந்த காலகட்டத்துல சுப காரியங்கள்ல கலந்து கொள்ள அதிக அளவுல வாய்ப்பு இருக்குங்க. காரிய வெற்றி உண்டாகும் என்றாலும் இழுபறியாக இருந்தவை கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடும் என்றாலும் சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே சமயம் மனதுல தேவையற்ற கவலைகள் வந்து வந்து நீங்குங்க. உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை வெட்ட விடுவாங்க. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க செயல்படவும் ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டமும் அதிகரித்து காணப்படுங்க. வீண் அலைச்சலும் ஏற்படலாம். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சிகளை மேற்கொள்வீங்க.
இருப்பினும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்து விடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் தரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாக பெறும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் திங்கட்கிழமைகளில் சோமவார விரதம் அனுஷ்டிப்பது கஷ்டங்களை போக்குங்க, அனைத்து வித சுபிக்ஷங்களையும் உண்டாக்கும். புதன்கிழமைகளில் நவக்கிரகங்களை வணங்கி புதனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது மன அமைதியை தரும், பொருளாதாரம் உயரும்.